புரட்சிக் கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் இரண்டாம் ஆண்டு நினைவு நாளையொட்டி கோயம்பேட்டில் உள்ள கேப்டன் ஆலயத்தில் தேமுதிக கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் கிழக்கு ஒன்றிய செயலாளர் ஜெயராஜ் தலைமையில் துணைச் செயலாளர் பாலமுருகன், வர்த்தக அணி செயலாளர் வெங்கடேசன், நிர்வாகி செல்வமணி ஆகியோர் கேப்டன் திருவுருவ சிலைக்கு மலர் மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தினர்.
கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் தொகுதி மக்கள் முதல்வர் கேப்டன் அவருடைய இரண்டாம் ஆண்டு நினைவு நாளையொட்டி இன்னைக்கு நாங்க இங்க கேப்டனை தரிசனம் செய்ய வந்திருக்கோம். யாரும் வாழும் போதே வராத கூட்டம் கேப்டன் இறந்தது பின்னும் இரண்டு ஆண்டு கழித்தும் இன்னைக்கு இவ்வளவு கூட்டம் வந்திருக்குன்னா மக்களுக்காக வாழ் கூடின கூட்டம் இது. அவரு வழி வந்த நாங்களும் இன்னைக்கு எங்க தொகுதியில் எங்க ஒன்றியத்துல வந்து அன்னதானம் எல்லாம் செய்து விட்டு தான் இன்னைக்கு இங்க வந்திருக்கோம். இன்னைக்கும் வந்து பல லட்சம் பேர் பயனடைஞ்சிருக்காங்க, இந்த அன்னதானம் சாப்பிட்டு இருக்காங்க. அவர் புகழ் ஓங்குக.